அதற்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில குறைப்பதற்கு பெரிய நிறைய விஷயம் இருக்குது. அதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிலருடைய நம்பிக்கை, ஒரு சிலருடைய கொடுக்கிற பொறுப்பு தான். கவனிங்க, எங்களுடைய ஊர்ல வந்து ஒரு நல்ல பணக்காரர் இருந்தார். எங்களுடைய ஊர்ல ஃபர்ஸ்ட் பெரிய வீடு கட்டின மனுஷன் அவர் தான். அவர் வந்து நிறைய கல்யாண வீட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கல்யாண வீட்டில் பந்தி போடுற இடத்துல போய் நின்று அங்க இருக்கிற ஜனங்களுக்கு வந்து இவங்களுக்கு சாம்பார் கொடுப்பா, இவங்களுக்கு ரசம் கொடுப்பா அப்படின்னு கொஞ்சம் முன்னாடி நின்று எல்லாத்தையுமே எடுத்து கட்டி செய்வார். இதுவே என்னாச்சு அப்படின்னு சொன்னா, எங்களுடைய ஊர்ல வந்து ஒரு பெரிய பழக்கம் ஆயிடுச்சு. சரி, இவர் வந்து எல்லா கல்யாணத்துக்கும் இப்படி முன்னாடி நின்று இந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுனால, அவர் வர வசதி உள்ளவராக இருக்கிறதுனால எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம்னு ஒன்று வந்துச்சுன்னா பத்திரிகை எடுத்துட்டு முதல்ல அவர் வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு, ஐயா நீங்க தான் முன்னாடி நின்று எல்லாமே பார்த்துக்கணும், நீங்க எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருங்க, நீங்க தான் பொறுப்பா இருக்கணும்னு சொல்லி அவர் பார்க்கறதுக்கும் ஒரு நல்ல தோற்றமாய் நல்ல ஒரு மதிப்புக்குரிய நபராக இருப்பார். இந்த மாதிரி எல்லாருமே அவரை கனப்படுத்துறதை பார்த்து இவர் என்ன பண்ணாரா, எல்லா கல்யாணத்துக்கும் அவர் நிற்பார். எங்க நிற்பார்னா பந்தியில நிற்பார். கரெக்டா பந்தி பரிமாறும் போது வருவாரு, வந்து உள்ள நிற்பாரு, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடுவாரு, எல்லாருக்கும் ரொம்ப அழகா சாப்பாடெல்லாம் கொடுத்துருவாரு. முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில இவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு அவர் கையை ரெண்டு கை எடுத்தும் ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப சந்தோஷம், நீங்க எங்களுக்கு கல்யாணத்துல நீங்க ஒரு குடும்பமா வந்து நின்னீங்க அப்படின்னு சொல்லி ஒரு thanks சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கு வந்து வேட்டி சட்டை அந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. காசெல்லாம் கொடுத்தா அவர் வாங்க மாட்டார், காசு கொடுக்கவும் மாட்டாங்க. இந்த ஒண்ணு வேட்டி சட்டை கிடைக்கும், இல்லைன்னா ஒரு thanks கிடைக்கும். இப்போ ஊர்ல எந்த கல்யாணம் வந்தாலும் யார் அதுல முக்கியமானவர்? இந்த பர்சன் வந்துருவார், வந்து நின்றுவார். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், நல்லவர் எல்லாம் ஓகே. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போய் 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 அவருடைய தொழிலை விட்டாரு, அவருடைய வேலையை விட்டாரு, சம்பாத்தியத்தை விட்டாரு, எல்லாம் விட்டு சமீப காலத்திலே அவருடைய வீட்டை நான் போய் சந்திக்கும் போது அவருக்கு வாதம் அப்படின்ற ஒரு நோய் வந்துச்சு. ரெண்டு காலும் வாதம் வந்ததுனால அவரால் அதிகமாக நடக்க முடியல. அவர் வீட்டில் இருக்கிறாரு. ஆனா எப்படி இருக்காரு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் அவர் இழந்துட்டு இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு குடிசை வீடு மாதிரி ஒரு வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய உயிருக்கு போராடின நிலைமையில இருக்கிறார். ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, இத்தனை ஆயிரம் பேருடைய கல்யாணத்துக்கு போய் நின்னார்ல, அவருடைய வீட்டு பக்கம் கூட யாருமே என்ன பண்ணலைன்னா ஒருத்தருமே போய் பார்க்கலங்க, மறந்துட்டாங்க.
நாலு கல்யாணத்துக்கு அவர் வர வர வரைக்கும் கேட்டாங்க, என்ன அவரை காணோம், என்ன அவரை காணோம், என்ன அவரை காணோம், கால் சிக்காயிடுச்சு, உடம்பு நல்லா இல்லை, அவ்வளோதான் மறந்துட்டாங்க, எல்லாரும் மறந்துட்டாங்க, யாருமே அவர் இல்லை. ஆனா நான் வந்து கல்யாணத்துக்கு போய் நின்னதோ, அவர் அந்த இடத்துல போய் தலைவைத்து எடுத்து இத்தனை பேரை சாப்பிட வச்சதையோ தப்பா சொல்லலை. அது ஒரு நல்ல ஊழியம், அது சந்தோஷமான ஊழியம். தன்னுடைய குடும்பத்தை பார்த்து, தன்னுடைய வருமானத்தை பார்த்து, தன்னுடைய வீட்டையும் பார்த்து விட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற டைம்ல இந்த மாதிரி அவர் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வரைக்கும் அவருடைய குடும்பம் அவரோட இருந்திருக்கும், அவருடைய வருமானம் அவரோட இருந்திருக்கும், அவருடைய ஆட்களும் அவரோட இருந்திருப்பாங்க. ஆனா இது எல்லாவற்றையும் பார்த்து தன்னுடைய பொறுப்பை மறந்ததுனாலே இன்றைக்கு அவருடைய கையில ஒண்ணுமே இல்லைங்க. பிரதர், சிஸ்டர், அன்பு தாய் தகப்பனே, உங்களுடைய பொறுப்பை மறந்து நீங்க எது செஞ்சாலும் அது உங்களுக்கு கடைசி காலத்துல அது உதவியா இருக்காது. உங்களுடைய பொறுப்பை மறந்து எதையுமே செய்யாதிருங்கள். உங்களுடைய பொறுப்பை மறந்து எதையுமே யாருக்காகவும் எதையுமே பண்ண வேண்டாம். எவ்வளவு தலையில தூக்கி வச்சாலும், எவ்வளவு கைத்தட்டுதல் உங்களுக்கு கிடைச்சாலும், எத்தனை அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிடைச்சாலும், உங்களுடைய பொறுப்பை மிஞ்சி நீங்கள் செய்கிறதற்கு பலன் அந்த நிமிஷம் மட்டும்தான், அந்த நிமிஷம் மட்டும்தான். அப்போ உள்ள ஒரு கைத்தட்டுதலுக்காகவும் அப்போ உள்ள ஒரு மேடை பேச்சுக்காகவும் தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நாளும் நீங்கள் இழந்து விடாதீர்கள், இழந்து விடாதீர்கள். அதான் ஒரு நபர் என்கிட்ட